எனக்கு எப்படி அந்த படம் ஓடிட்டு இருக்கப்போ தலைவரை யாராவது திட்டினாங்கன்னா ஆப்போசிட்டுக்கு எல்லாத்துக்கும் பயங்கரமாக திட்டுறது. ஸ்டேஷனுக்கு அனுப்பியிருக்காங்க, தளபதிக்கு அனுப்பியிருக்காங்க.
சூரி அவர்களுடைய பேட்டிகள்லாம் பார்க்கும்போது யாரா அவர், நம்மளை விட ஒரு வெறித்தனமான ரசிகராக இருப்பாரோ அப்படின்னு நிச்சயமாக ஒவ்வொரு சூப்பர் ஸ்டாருடைய ரசிகருக்குமே தோணும். ஏன்னா அவர் கொடுக்குற பேட்டிகள் எல்லாமே அப்படி தான் இருக்குது. அதுலேயும் இந்த பேட்டியில் அவர் நீங்கள் சொல்லியிருக்கிறத நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும். படம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு தேட்டரில் போய் நம்ம தலைவர் படம் பார்க்குறோம் அப்படின்னா, படம் போயிட்டு இருக்கும்போது யாராவது ஒருத்தன் தலைவரை பற்றி ஏதாவது ஒரு வார்த்தை தவறாக விட்டுட்டான் அப்படின்னா பயங்கரமாக திட்டி தீர்த்துருவேன், சும்மா விடமாட்டேன், ஒரு வழியாக ஆக்கிடுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு தலைவர் அப்படின்னா சூரிய அவர்களுக்கு வந்து உயிர். அதை ஒவ்வொரு பேட்டிலையும் சொல்கிறாரு, இப்போவும் அந்த பேட்டிலையும் சொல்லியிருக்காரு. அதுலேயும் குரு சிஷ்யன் தளபதி படம்லாம் தேட்டரில் பார்க்கும்போது சூப்பர் ஸ்டாரை எதிராக யாராவது எதிர்த்து பேசிடக்கூடாது, ஒரு வார்த்தை பேசினா உடனே அங்கே இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு தேட்டருக்காரங்களே நான் போய் கூப்பிட்டு இவங்களை முதல்ல வெளியில் அனுப்புங்க, வெளியில் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லி வெளியிலலாம் அனுப்பிச்சிருக்காங்க. குரு சிஷ்யன் படம் பார்க்கும்போது, தளபதி படம் பார்க்கும்போதெல்லாம் அப்படிலாம் வெளியிலலாம் அனுப்பிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு தலைவரை வந்து நான் சின்ன வயசுலேருந்து ரசித்தேன் அப்படின்னு சூரிய அவர்கள் சொல்கிறார். இன்னொரு பக்கம் நடிகர் சந்தானம் அவர்கள் ஒரு பேட்டியில் பேசும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் சின்ன வயசுலேருந்து ரஜினி சாருடைய மிகப்பெரிய ஃபேனு, அவரை பார்த்து தான் நான் வந்து ஆன்மீகத்துக்கு பக்கம் திரும்ப ஆரம்பித்தேன், ஸ்பிரிச்சுவல் மேலே எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்வம் அப்படிங்கிறது வந்தது, அதுக்கு காரணம் ரஜினி சார் தான் அப்படின்னு சந்தானம் அவர்கள் சொல்கிறார். இப்படி யாரை பார்த்தாலுமே சரி, நீங்கள் திரைத்துறையில் நகைச்சுவை நடிகர்கள்லேருந்து கதாநாயகர்களாக இருக்கிறவங்கலேருந்து இயக்குநர்கள் எல்லாருக்குள்ளேயுமே ரஜினிகாந்த் அப்படிங்கிற மனிதன், ஏன் ஈவன் கிரிக்கெட் வீரர்கள், கிரிக்கெட் துறையில் இருக்கக்கூடியவங்க, இப்படி எல்லாருக்குள்ளேயுமே சூப்பர் ஸ்டார் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய பாதிப்பு, தாக்கம் அப்படிங்கிறது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அது ஒவ்வொருத்தருடைய பேட்டிலையும் ஒவ்வொருத்தருடைய பேச்சுலையும் அந்த பேச்சுகள் ஒவ்வொன்றுலையும் அவங்க பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகள்லையுமே நம்ம நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது. அதுதான் சூப்பர் ஸ்டார் செய்த சாதனை. அதேமாதிரி இப்போது பாலிவுட் டாக்டர் அனுபம் கேர் அவர்கள் மோடி அவர்களுடைய பதவியேற்பு விழாவில் வந்து சூப்பர் ஸ்டாரை அவரோட ஒரு செல்ஃபி வீடியோ ஒன்று எடுத்துகிட்டு போகிறார். அப்போ அவர் சொன்ன வார்த்தை, God's gift to mankind, one and only Rajinikanth. கடவுள் மனித குலத்துக்கு கொடுத்த ஒரு பரிசு, அவ்வளோதான், இதுக்கு மேலே எதுவுமே இல்லை அனுபம் கேர் அவர்கள் சொன்னது. அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது இந்த சூரிய அவர்கள் மாதிரி இப்போ விஜய் சேதுபதி அவர்கள் சொல்லியிருக்கார் ஒரு பேட்டியில், ரஜினி சார் வந்து இப்போவும் மிரள வைக்கிறார், எழுபத்தி நாலு வயதுலேயும் அவர் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் ரொம்ப எனக்கு ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்குது, அவர் மாதிரி யாராலையுமே பண்ண முடியாது, மக்களை வந்து எப்படி கட்டி போட்டு வசீகரிக்கணும் அப்படிங்கிறத இப்போ வரைக்கும் அவர் தெரிஞ்சு வச்சு அதை கரெக்டாக அழகாக நேர்த்தியாக பண்ணுறாரு ஒவ்வொரு படத்துலையும் அப்படிங்கிறத விஜய் சேதுபதி அவர்கள் சொல்கிறாரு. இந்த வகையில் சூரிய அவர்களுடைய இந்த பேட்டியுமே நமக்கு ரொம்பவும் நெகிழ்வை ஏற்படுத்தக்கூடியதாக அமைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். நீங்கள் சூரிய அவர்களுடைய இந்த கருத்து குறித்த உங்களுடைய கருத்துக்களை, அவர் இவ்வளோ ஒரு சூப்பர் ஸ்டாருடைய வெறியராக இருக்கார், இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.